வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து வெண்ணந்தூர் ஒன்றியம் அனந்தகவுண்டன் பாளையம் பள்ளிக்கூடம் அருகில் ரூபாய் 3.50 லட்சம் செலவில் அமைக்கப்பெற்ற உயர் கோபுர மின்விளக்கு திறப்பு விழா, சேந்தமங்கலம் பேரூராட்சி வார்டு எண் 13 ரூபாய் 14.90 லட்சம் செலவில் அமைக்கப்பெற்ற மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினையும் உயர்மின் கோபுர விளக்கும் திறப்பு விழா, நாமக்கல் மாநகராட்சி வேட்டம்பாடி பேருந்து நிறுத்தம் அருகில் ரூபாய் 3.50 லட்சம் செலவில் அமைக்கப்பெற்ற உயர் கோபுர மின்விளக்கு திறப்பு விழா, நாமக்கல் மாநகராட்சி மரூர்பட்டி சந்தை பகுதியில் ரூபாய் 3.50 லட்சம் செலவில் அமைக்கப்பெற்ற உயர் கோபுர மின்விளக்கு திறப்பு விழா நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மற்றும் வேட்டம்பாடி உயர்நிலைப் பள்ளியில் குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் பழுதடைந்த நிலையில் உள்ளதால் மாணவர்கள் சிரமப்படுவதாக கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் பார்வையிட்டு புதியதாக குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் அமைத்து தரப்படும் என்று உறுதியளித்தார் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள். ரஷ்ய அதிபர் புதினுடன் தொலைபேசியில் பேசிய இந்திய பிரதமர் மோடி, உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்யாவின் உத்தி என்ன என்று கேட்டார் என கூறிய நாட்டோ தலைவர் மார்க் ரூட்டுக்கு வெளியுறவு அமைச்சகம் கண்டனம். அவரது கூற்று உண்மைக்கு புறம்பானது என்றும் பிரதமரின் உரையாடல்கள் தவறாக சித்தரிப்பதை ஏற்க முடியாது எனவும் கருத்து. லடாக் மக்கள் தங்களின் நிலம் பறிக்கப்படுமோ, அங்குள்ள கலாச்சாரம் மாறிவிடுமோ என்று அஞ்சுகிறார்கள். ஒன்றிய அரசு லடாக்கை ஒரு திறந்த சிறைச்சாலையாக மாற்ற விரும்பினால் அதன் விளைவுகள் மிகவும் மோசமாக இருக்கும். லடாக்கில் நடந்த வன்முறைக்கு சமூக ஆர்வலர் சோனம் வாங்சூக் மீது பழி போடும் ஒன்றிய அரசை கண்டிக்கிறேன். அக்டோபர் மாதத்திற்கு தமிழ்நாட்டிற்கு 20.22 TMC தண்ணீர் திறக்க கர்நாடகாவிற்கு காவிரி நீர் மேலாண்மை ஆணையம் உத்தரவு. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தண்ணீர் திறக்க ஆணை. மத்திய வடக்கு மற்றும் அதனை ஒட்டிய வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. நாளை 27ஆம் தேதி காலையில் தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்து பேசிய பாகிஸ்தானின் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் ராணுவ தளபதி ஆசிப் முனிர்.
அமைதிக்கான நோபல் பரிசை விரும்பும் டொனால்டு ட்ரம்புக்கு இந்த ஆண்டு பரிசு இல்லை. ட்ரம்பின் நடவடிக்கைகளால் நிதி பற்றாக்குறையை எதிர்கொள்ளும் ஏதேனும் ஒரு சர்வதேச மனிதாபிமான அமைப்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்படலாம் என தகவல். 2025ஆம் ஆண்டுக்கான நோபல் பரிசு வரும் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதியன்று அறிவிக்கப்பட உள்ளது. லடாக்கிற்கு மாநில அந்தஸ்து கோரி உண்ணாவிரதம் இருந்த சமூக ஆர்வலர் சோனம் வாங்சுக் கைது. சமீபத்தில் லடாக்கில் நடந்த வன்முறைக்கு சோனம் தான் காரணம் என உள்துறை அமைச்சகம் குற்றம் சாட்டியிருந்த நிலையில் கைது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.